நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பில்டிங்கோட எலிவேஷன் பக்கம், அதாவது பார்த்தோன்னா இந்த லைட் பிங்க் கலர் அடிக்கணும். இந்த டைல்ஸ் ஒட்டிருக்காங்களே இதுக்கு பக்கத்தில் இந்த டைல்ஸ் ஒட்டுற இந்த தூணுக்கும் வெளிவேஷனுக்கும் இந்த இடையில வந்து பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் கலர் அடிச்சிருக்கு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு ஒன்றரை அடி அகலத்தில் இருக்குது. இந்த ஒன்றரை அடி அகலத்தில் வந்து நம்ம தொங்கல் கயிறு மட்டை மட்டையிலேருந்து போட்டு இறங்கும் போதில் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதாவது பார்த்தோன்னா வெளிவேஷன் பக்கமும் கார்னர் இருக்குது, இந்தாண்ட டைல்ஸ் விட்டுருக்காங்களே அதுவும் வந்து பார்த்தோன்னா அதுவும் ஒரு பீமு, இதுவும் வந்து பார்த்தோன்னா கார்னர் மாதிரி இருக்கிறதால ரெண்டு இடத்துல நம்ம கை அந்த இடையில வந்து கவுரு போட்டு இறங்குறது ரொம்ப சிரமமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. கால்லாம் வந்து பார்த்தோன்னா இடிக்குது, பலகையும் வந்து பார்த்தோன்னா இந்த ரெண்டு சைடுமே இடிக்குது, ரொம்ப இக்கட்டான இடம். அதேமாதிரி கீழே வந்து பார்த்தோன்னா மெயின் லைன் வந்து போயிட்டுருக்கு. அதேமாதிரி நம்ம கயிறு போடுற இடமும் வந்து பார்த்தோன்னா மேலே மொட்டை மாடியில் அது வந்து பார்த்தோன்னா அந்த பின்னு மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த இடம். இந்த இடத்துல வந்து நம்ம கயிறு பிடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஒரு இக்கட்டான இடத்துல நம்ம வந்து பெயிண்டிங் பண்ணணும். ஆனால் அந்த டைல்ஸ் கொடுத்துருந்த தூண் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற வால்ஸுக்கும் அந்த தூணுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இன்ச்சு கேப் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கயிறு பிடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கிறது. நம்ம பெயிண்டருங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தயங்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபைனல் ஒர்க்குன்றதால இங்கே அவ்வளோ ஆள் கூப்பிட்டு வரல, ஒரு ரெண்டு பேர் மட்டும் தான் இட்டுன்னு வந்தேன். அந்த தம்பிங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறங்குறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுறானுங்க. அந்த டைல்ஸ் விடுற தூணுக்கு அந்தாண்ட போட்டு இறங்குறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுறானுங்க. அதுவே இந்த டைல்ஸ் ஒட்டிக்கிற தூணுக்கு இந்த பக்கமாக போட்டு அடிக்கிறதுக்கு தான் எனக்கு வந்து முயற்சி இருக்கிறானுங்க, அடிக்கணும்னு சொல்லிட்டு இறங்க தயாராக இருக்கானுங்க. ஆனால் அந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இறங்கி அடித்தோம்னா அந்த டைல்ஸ் ஒட்டிக்கிறாங்க இல்லையா, அந்த தூணுக்கு அந்தாண்ட ஒரு ஒன்றரை அடி அகலத்துக்கு அடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும், அடிக்க முடியாது, எட்டாது கை. ஓகேங்களா? இருந்தாலும் நம்ம அந்த இடத்துல வந்து நம்ம எப்படி வந்து இந்த தூணுக்கு இந்தாண்டே வந்து கயிறு இறங்கும் போதில் நம்ம அந்தாண்டை எப்படி பெயிண்டிங் பண்ணுறதுக்கான ஒரு டூல்ஸ் தான் ரெடி பண்ண போகிறேன். ரெடி பண்ணி அவங்கக்கிட்ட கொடுத்து அடிக்க சொல்ல போகிறேன். அதாவது இந்த வெலிவேஷன் பக்கமாக இறங்காமல் அந்த தூணுக்கு இந்த சைடே இறங்கி பெயிண்டிங் பண்ணணும். ஆனால் ரோலரில் வந்து பார்த்தோன்னா பெயிண்டிங் பண்ணும்போது நம்ம கை வந்து எட்டாது இல்லையா? அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு பிவிசி பைப்பில் இந்த மாதிரி ரோலரை மாட்டி அடிக்க போகிறோம். அதே மாதிரி ஒன்பது இன்ச்சு ரோலர், பெரிய ரோலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிக்கில் மாட்டி அடிக்க முடியாது. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா தவறி கீழே விழுந்துடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாலஞ்சு ரோலரில் அந்த சின்ன ஏரியாவை மட்டும் அடிக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு செட்டிங் வந்து பண்ணுறேன். அதாவது நம்ம ரோலரை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கில் ஸ்ட்ரைட்டாக மாட்டி அடிக்கும் போது சில நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஆங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூக்கி அடித்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா செவுத்துல வந்து ரோலர் வந்து நல்லா உராசும், பெயிண்ட் வந்து நல்லா கவரேஜ் ஆகும். ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பீமுக்கும் வால்ஸுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இன்ச்சு இடைவெளி தான் இருக்குது. அந்த அஞ்சு இன்ச்சு இடைவெளியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோலர் வந்து ஸ்ட்ரைட்டாக மாட்டி அடிக்கும் போதில் நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா ஏரியாக்கு, அதாவது நல்லா ரோலர் வந்து செவுத்துல படாது, கவரேஜையும் ஆகாது, பெயிண்ட்டு அடித்த மாதிரி இருக்காது. நம்ம அதனால் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிவிசி பைப்பில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை சூடு பண்ணி கொஞ்சம் பெண்டு பண்ணிக்கிறோம். லைட்டாக ஒரு பெண்டு பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரோலரை வந்து இந்த மாதிரி ஃபிட் பண்ணணும்.
இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ரோலர் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு ரோலர், இந்த மாதிரி ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ரோலர் வந்து ரீப்பில் தான் பயன்படுத்தணும். நம்ம பெரிய ரோலர் ஒன்பது இன்ச்சு ரோலர்லாம் பயன்படுத்தணும். நம்ம அதை தூக்கி வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கில் மாட்டி அடிக்க முடியாது. அதே மாதிரி அடித்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நம்மளுக்கு கைட்டிட்டு கீழே விழுந்துடும். பாருங்கள், இந்த நான் சொன்னேன் பாருங்கள், இந்த டைல்ஸ் ஓட்டுற இந்த தூணுக்கும் வால்ஸுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு இன்ச்சு இடைவெளி தான் இருக்குது. இந்த இந்த அஞ்சு இன்ச்சு இடைவெளியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நான் இங்கே நிற்கிறேன் பாருங்கள், இந்த இடத்துல இருந்து நம்ம இந்த மாதிரி தான் பெயிண்டிங் பண்ணணும் கீழே வரைக்கும். அதான் நம்ம இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜன்னலில் இருந்து நான் இந்த மாதிரி உங்களுக்கு அடித்து காட்டுறேன். அதுவே நம்ம அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இறக்கணும்னா இந்த சைடு நம்ம கயிறில் வந்து தொங்குல இறங்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணணும். பாருங்கள், நான் ரோலர் எந்த அளவுக்கு செட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், தம்பி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொங்கல் கயிற்றுல வந்து இறங்கிட்டார். இறங்கிட்டு பாருங்கள், அழகாக வந்து இந்த இடத்துல இருந்து பெயிண்டிங் பண்ணுறாரு பாருங்கள். நம்ம இந்த இடத்துல இந்த அளவுக்கு பெண்டு வச்சு இருக்க வச்சு தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு ரோலர் வந்து அழகாக செவுத்துல வந்து படுது, நல்லா வந்து பெயிண்ட் வந்து நல்லா கவரேஜ் கொடுக்குது. நம்ம அதுவே இந்த மாதிரி பெண்டு இல்லாமல் ரோலரில் வந்து இப்போ நம்ம அந்த பைப்பை மாட்டி ஸ்ட்ரைட்டாக வச்சு அடித்தோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து செவுத்துல படாது. ஏன் படாதுன்னு கேட்டால் நம்ம குறிப்பிட்ட அளவுக்கு வந்து பார்த்தா அந்த குச்சியை வந்து அந்த பழுப்பை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூக்கி அடிக்க முடியாது. ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸு ஒட்டிருக்காங்க இல்லையா, அந்த தூண் இருக்குது பாருங்கள், இந்த தூண் இருக்குது. இந்த தூணில் வந்து நம்ம தூக்க முடியாது. தூக்குனா தூணில் வந்து அந்த பழுப்பு பிடிக்கும், அதனால் அடிக்க முடியாது. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்டு வச்சுட்டு அதில் நீங்கள் வந்து ரோலர் மாட்டி பெயிண்டிங் பண்ணும் பட்சத்தில் நல்லா வந்து ஒரு அழுத்தம் கிடைக்கும். அந்த அழுத்தத்து மூலிமா நம்மளுக்கு பெயிண்ட் நல்லா கவரேஜ் ஆகும். பாருங்கள், எந்த ஈஸியாக பெயிண்டிங் பண்ணுறாரு பாருங்கள். நண்பர்களே, இதே மெத்தடை பயன்படுத்தி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாடு கட்டிட்டு கூட நம்ம பெயிண்டிங் பண்ணலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வீடு வந்து பக்கத்தில் பக்கத்தில் கட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட இடைவெளி தான் பார்த்தீங்கன்னா விட்டு கட்டுவாங்க. அந்த இடைவெளி பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு அடி அகலம் இருந்து இருந்ததுன்னா அந்த ரெண்டு அடி அகலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொங்கல் கயிறுலாம் போட்டு அடிக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கீழே இருந்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு அல்லது இருபது அடி உயரத்தில் வந்து ஒரு ஸ்டிக்கு ரெடி பண்ணி அதில் லைட்டாக ஒரு எல்லை போட்டு கீழே இருந்தபடியே ரெண்டு மாடி கட்டடத்துக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் வந்து சந்தில் வந்து பண்ணலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே அது வீடியோலாம் போட்டிருக்கோம். ஆனால் அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து பதிவிடுறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.